அதிகாரம் இல்லாத, எதையுமே செய்ய முடியாத ஒரு குழுவினருக்கு நீங்கள் யாரும் வாக்குகளை வழங்கிக் கொள்ளக்கூடாது. எங்களுக்கு அவர்களுக்கு எந்த தனிப்பட்ட பிரச்சனையும் கிடையாது. அந்த வேட்பாளர்களும் எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய சகோதரர்கள், அவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த அபிவிருத்தியையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்த மண் காண முடியாது என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம். நமது மண் அபிவிருத்தி அடைய வேண்டுமா? நமது மண் பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டுமா? நமது மக்களுடைய தேவைகளை, குறைகளை நிறைவேற்ற வேண்டுமா? அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு நிர்வாகத்திடத்திலேதான் அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டும்.
இப்பொழுது நடக்க போறது உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பிரதேச சபையிலே இந்த பிரதேசத்தினுடைய விடயங்களை பற்றி நாட்டிலே ஜனாதிபதியும் தீர்மானம் எடுக்க முடியாது. மட்டக்களப்பிலே அதிகூடிய வாக்குகள் எடுத்த நானும் தீர்மானம் எடுக்க முடியாது. தீர்மானம் எடுக்கக்கூடியவர் பிரதேச சபையின் சார்பிலே, இந்த வட்டாரத்தின் சார்பிலே பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர். அப்ப நாளைக்கு இந்த பிரதேச சபையிலே, இந்த பிரதேசத்திலே ஒரு பிரச்சனை இருக்கின்றது, அதை பிரதேச சபையிலே எடுத்துரைக்க வேண்டும். அந்த பிரச்சனையை பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் இந்த பிரதேசத்தை பற்றி தெரிந்த ஒருவர் தான் அதை செய்யலாம். இந்த பிரதேசத்தின் மீது அக்கறை கொண்ட ஒருவர் தான் அதை செய்யலாம். எங்களுடைய மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும்.
காலிமுகத்திடத்திலே இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போது லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதன் மூலமாக மீண்டும் இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தியை மக்கள் விரும்புகின்றார்கள். மக்கள் அபிமானமிக்க கட்சி தேசிய மக்கள் சக்தி தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்று சொன்னால், எமக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்ற எதிர்க்கட்சிகள் வெறுமனே தேசிய மக்கள் சக்திக்கு சேறு பூசுகின்ற நடவடிக்கையிலே தான் ஈடுபட்டிருக்கின்றார்கள். வேடிக்கையான மிகவும் வினோதமான விடயமாக இருக்கின்றது.